பத்திரகாளியே அவ பிள்ளை வரத்தை
அழிய பத்திரகாளியா
அம்மா கொடுப்பாளா
கொடுப்பாளா? அவ மாலை இல்லா பேர்களுக்கு ஏ மாரியம்மா மாரியம் மாலை வரத்தை கொடுப்பாளா?
ஏ பேர்களுக்கு மாரியம்மா இல்லாத பேர்களுக்கு அம்மா மாலை வாரம் கொடுப்பாளே.
பேர்களுக்கு
ஏ
அவளக்கா தங்கை எட்டு பேரும் ஏ வட்ட நல்ல பொட்டுக்காரி
ஆ எட்டு பேரும் அம்மா ஒட்டுக்காரி
காரியா
வட்ட பொட்டுக்காரி
ஏ பொட்டுக்காரி
காரியா
சரிக பட்டு சேலக்காரி
ஜாலக்காரியா
நல்ல பொட்டுக்காரி
ஏ
ஓடியா
ஏ வலிகப்பட்டு சேலக்காரி.
ஒட்டுக்காரியா
ஏ
ஓம் பட்டாடை பலபலக்க
அம்மாளுக்கு பளபளக்க
ஓ பாதசரோ சோதி மின்ன
ஏ சோதி மின்ன
அவ காப்பு மிட்டா வளையமிட்டா
அம்மா களைய விட்டா
சுந்தராட்சி அம்மா
ஏ
காளியா
பத்திரகாளி ஏ இருக்கன்குடி மாரியம்மா
பத்திரகாளி
அம்மா
மாரியம்மா
காப்பு ரெண்டு உனக்கு கலகலங்க
அலங்க
கலகலங்க
கைவளையல் உனக்கு ஓசையிட
ஓசையிடா
ஓசையிட
அவ காப்பு மிட்டா வளையமிட்டா
கலிட்டா
விட்டா
எ வளையமிட்டா மாறி கண்ணாடி வளையலிட்டா
கடைய விட்டா
ஏலிட்டா
விட்டா கடைய விட்டா ஏ கண்ணாடி வளையல் போட்டாயே.
ஏ கடையும் விட்டா.
தாய ஆடி வாரா பாடி வாரா அவ ஆதாளி போடுவாளா அவ கொட்டு மேல முழக்கத்தோடு அவ குலவ போட்டு வாராளம்மா. தாய வேப்பிலே கையில் எடுப்பா மாறி வேண்டி வரம் கொடுப்பா. அவ கப்பேரே கையில் எடுப்பா மாறி கண்டவருக்கு வரம் கொடுப்பா. தாய உடுக்கை வந்து பிறந்த போது அவ உண்மை கூறி சொல்லிடுவா. சாட்டையத்தான் கையில் எடுப்பா. ஓடியா ஏ சுந்தராட்சி பத்திரகாளி தாயை இருக்கன்குடி மாரியம்மா அவ சகல பேருக்கு வரம் கொடுப்பா. அவ பிரம்ப வந்து பிறந்த போது அவ பெண்கோடி அதான் பிறந்தான். அவ அட்டகாளி எட்டு பேரும் அவ ஆடி வாரா பாடி வாரா அம்மா அதாளி போடுவாளா. நீங்க வந்தா வந்தாலும் போதும் அம்மா, போதும் அம்மா, அது வஞ்சனைகள் வஞ்சனைகள் தீரும்
ஆமா ஆமா.
தீரும் அம்மா,
ஏ வந்தாலும் வந்தாலும் போதும் அம்மா, ஏ
போதும் அம்மா,
போதும் அம்மா,
போதும் அம்மா, ஏ
போதும் அம்மா.
போதும் அம்மா.
வஞ்சனைகள் வஞ்சனைகள் ஏ ஏ
தாய வந்தாலும் வந்தாலும் போதும் அம்மா, என் வஞ்சனைகள் என் தீரும் அம்மா, என் மாரியம்மா, என் பத்திரகாளி, அவ சுந்தராட்சி, உன் திருநீரு திருநீரு போன இடம் அது போன இடம் அங்க ஒரு குறையும் ஒரு குறையும்
ஆமா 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 ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா.
குறையும் வந்தீராது.
வந்திடாது.
ஏ திருநீர் திருநீர் போன இடம், ஏ போன இடம், ஏ ஒரு குறையும் ஒரு குறையும் வந்துடாது.
போன இடம் போன இடம்
ஏ ஏ
தாய அப்போ நல்ல சடையழகி சடையழகி ஆங்கார
ஆமோ ஆமோ.
அருவக்காரி.
ருவக்காரி,
ஏ அப்பு நல்ல சடையழகி சடையழகி அம்மா அங்கார ரூபக்காரி.
ஆமோ ஆமா
ஏ
தாய வாக்கு சொன்னா தப்பாது. என் சுந்தராட்சி, என் மாரியம்மா, என் பத்திரகாளி, நீ வரம் கொடுத்தா ஆ பொய்யாது சொல்லி நல்ல வரம் கொடுப்பா வரம் கொடுப்பா சொற்பனத்தில் காட்டிடுவா.
ஆமோ ஆமோ ஆமா ஆமோ ஆமோ ஏ ஆமா ஆமோ ஆமோ.
காட்டிடுவா.
அம்மா சொல்லு நல்ல வரம் கொடுப்பா, ஏ வரம் கொடுப்பா, ஏ சொப்பனத்தில் காத்திடுவாயே.
ஆமோ வரம் கொடுப்பா.
ஏ
அவ வட்ட நல்ல பொட்டுக்காரி, அவ சரியப்பட்டு என் சேலக்காரி, அவ கும்பத்து அழகி அம்மா கோபாலே என் தங்கையம்மா கரகத்து அழகி அம்மா மாரியம்மா கிருஷ்ணனோட
ஆமா ஏ ஆமோ ஆமா ஆமோ ஏ ஆமா ஆமோ ஏ ஆமா. ஆமோ ஆமோ.
கிருஷ்ணனோட
தங்கையம்மா.
ஏ கும்பகத்து அழகியம்மா அழகியம்மா, ஏ கிருஷ்ணனூடே தங்கையம்மா.
தங்கையம்மா அழகியம்மா அழகியம்மா.
ஏ ஏ
நாகலோக பட்டணத்திலே வந்து என் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் அட்டகாளி எட்டு பேராகவே அவதரித்த நேரத்தில் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் மனசுக்குள்ளே ரொம்ப மட்டில்லாத மகிழ்ச்சி.
ஆமா ஆமையா ஆமா. ஆ மகிழ்ச்சி இருக்குமில்ல.
அப்போ அப்ப குழந்தைகள் எட்டு பேருக்கும் கொம்பு தேனை கொடுத்து சிறப்பாகவே வளர்த்து வரும்போது அவ்வளவுதான் அவ்வளவுதான் கதை முடிவு.
இருக்காதா பின்ன? ஆமா
குழந்தைகள் இரு பேர்களுக்குமே கொம்பு தேனை கொண்டு வந்து சிறப்பாகவே வளர்த்து வருகிறார்கள்.
ஆமையா.
அப்படியாகவே வளர்த்து கொண்டு வருகின்ற போது பார்வதி பகவானிடத்திலே வந்து என்னை போல் அழகு பெண்ணை பார்த்தீர்களான்னு ஒரு வார்த்தையை கேட்க சிவபெருமான் இவளுக்கு ஆணவம் வரக்கூடாது என்று உன்னை விடவும் உன் தங்கை மாறே ரொம்ப பேர் அழகினார்.
சரி. வந்து கேட்டபோது என்று ஆமா
இதற்காகவே சிவபெருமானினை பார்க்க கூடாது என்று என் பெருமானை வரவழைத்த பார்வதி
என்று ஆமையா
எட்டு பேரையும் ஏமாற்றி கைலாசம் எடுத்து வந்து சிவனுக்கு தெரியாமல் வளர்க்க வேணுமே என்று சந்தனமாம் சோலையிலே சந்தன மகாமுனிவர் இடத்திலே கொண்டு போய் ஒப்படைத்தார்.
வந்து என்று ஒப்படைத்தார்.
அம்மாளுக்கு பதினாறு வயதாச்சு. பக்குவதி பெண்ணான உடனே அம்மா அப்பாவை யார் என்று கேட்டார்.
என்ன கேட்டாள்?
சந்தன மாமுனிவரோ எனக்கு தெரியாதென்று சொல்ல சிவபெருமானை எண்ணி அம்மா எட்டு பேரும் சுந்தராட்சி, பத்ரகாளி, மாரியம்மா, காளியம்மா, முப்புடாதி, முத்தாரம்மா, காந்தாரி, கனகதுர்க்கை எட்டு பேருமே யாகத்தை வளர்க்க ஆரம்பித்தார்கள்.
சொன்ன அமையா ஆரம்பித்தார்.
யாக வக்கை சிவனுக்கு தாங்க முடியல.
முடியவில்லை.
பார்வதி சிவனுக்காகவே அக்னியை அணைக்க வேணும் என்று யாகத்துல இறங்க எட்டு பேருமே அவளுக்கு பின்னாலே இறங்கி விட்டா.
இறங்க ஆமையா.
ஏனென்றா பார்வதிக்கு உயிர் கொடுக்க சிவன் கண்டிப்பா வந்தே ஆகணும்.
ஆமா
அப்போது நமக்கும் உயிர் கொடுப்பார், விவரத்தை கேட்கலாம் என்று எட்டு பேரும் யாகத்தில் இறங்க அம்மா எட்டு பேரும் கருகி உருகி கைப்பிடி சாம்பலான உடனே அம்மா நினைத்ததை போலவே ஆண்டவன் பார்வதிக்கு உயிர் கொடுக்க வந்தார்.
என்று ஆமையா. என்னையா வந்தார்.
நாளை ஒரு காலத்திலே மகுடாசுரனை வதை முடிக்கணுமான இந்த சுந்தராட்சி மாகாளி அம்மா நமக்கு வேணுமே என்று இறைவனாகிய பகவான் தீர்த்தமும் திருபிரம்பும் கையில எடுத்து தீர்த்தம் கொண்டு தெளிப்பாராம், திருபிரம்பா
வேணுமே பகவான் ஆமையா கொண்டு தெளிப்பாரா
ஏ திருப்பிரம்பா தட்டுவான்
தட்டுவாராம், சந்தனமாஞ்சோலையில
தட்டுவாரா
சந்தனமா ஜோலையில
மாஞ்சோலையில
அக்கினி யாகத்தில
அக்கினி யாகத்தில
யாகத்தில
தூங்கி முழித்ததை போல்
தூங்கி முழித்ததை போ
மொழித்ததை போ
சுந்தரமாய் எழுந்து வாரா.
சுந்தரமா எழுந்து வாரா.
எழுந்து வாரா
இரண்டாவது உயிர்கள் வாங்கி கோட்டை போட வேணும் என்று முப்புறத்து கோட்டையில
இரண்டாவது உயிர்கள் வாங்கி கோட்டை போட வேண்டும் என்று ஏன் முப்பூரத்து கோட்டையில வரங்களையும் வாங்கி
வரங்களையும் வாங்கி கொண்டு கோட்டை கட்டி கொலுவிருந்தா
வாங்கி கொண்டு
கட்டி கொலுவிருந்தா
இருந்தா
ஐம்பத்தோராம் வருடத்தில
ஐம்பத்தோரா வருடத்தில அம்மாவுக்கு ஆணவம்
ஆணவ உண்டாகி
ஆணவம் உண்டாகி
உண்டாகி ஏ அம்மா
அம்மா கோட்டை பிடிக்க
கோட்டை தீப்பிடிக்க
கோட்டை
மூன்றாவது உயிர்கள் வாங்கி
மூன்றாவது
உயிர்கள் வாங்கி
மச்சரிசி வனமதியில
மச்சரிசி
தரிசி வனமதியில
சாகாத மகுடனைத்தான்
சாகாத மகுடனைத்தான்
மகுடனைத்தான்
சங்காரம் முடிப்பாளா.
சங்காரம் முடிப்பாளா.
மகுடனையும் வதை முடித்து
உடனே வதை முடித்து
மகுடனையும் வதம் முடித்து கைலாச மலையதில
கைலாச மலையதில கடவுளோட இடமதியில
ராஜமலையதில கடவுளோட இடமதியில
கடவுளோட இடமதில வைரவன
வைரவன அழைத்து கொண்டு பச்சை முத்து வரங்கள் வாங்கி
அழைத்துக் கொண்டு
பச்சைமுத்து வரங்கள் வாங்கி
முத்து வரங்கள் வாங்கி
பகவானுக்கு போடுவாளா.
பகவானுக்கு போடுவாளா.
அம்மா பரிசோதனை பாப்பாளா.
பரிசோதனை பார்ப்பாளா.
பரிசோதனை பார்ப்பாளா
அப்பம் பார்வதா தேவியவா
பார்வதா தேவி அவள்
எவ
மடிப்பிச்சை கேப்பாளா.
மடிப்பிச்ச
மடிப்பிச்ச கேட்பாளா
மனமிறங்கி மாரியம்மா சுந்தராட்சி பத்ரகாளி
மாரியம்மா
சுந்தராட்சி பத்திரகாளி
அதிபத்திரகாளி
வேப்பிலைய கையில் எடுத்து
ஏ பிள்ளைய கையிலெடுத்து
கையில் எடுத்து
ஆண்டவன் பகவானுக்கு உச்சியில இருந்தல்லவோ
ஆண்டவன் பகவானுக்கு உச்சியில இருந்தல்லவோ
இருந்தல்லவோ
ஓட்டமுத்த இறக்குவாளா.
ஓட்ட முத்த இறக்குவாளா.
முத்த இறக்குவாளா
போட்ட முத்த இறக்க போறா.
ஓட்ட முத்த இறக்க
முத்த இறக்க போறா
நீங்க போடுங்கம்மா ஒரு
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ உச்சியில போட்ட முத்த ஏ உச்சி மகாளி இறக்குவாளா?
உச்சியில போட்ட முத்த அம்மா உச்சி மகாளி இறக்குவாளா.
அவ முகத்தில போட்ட முத்த எங்க முத்தாரம்மா இறக்குவாளா?
முகத்தில போட்ட முத்த ஏ முத்தாரம்மா இறக்குவாளா.
அவ கண்டத்தில போட்ட முத்த
கண்டத்தில போட்ட முத்த காந்தாரி இறக்குவாளா.
காந்தாரி இறக்குவாளா? மாரதில போட்ட முத்த எங்க மாரியம்மா இறக்குவாளா?
மார்பதில போட்ட முத்த மாரியம்மா இறக்குவாளா.
அவ கையதில போட்ட முத்த கருமாரி இறக்குவாளா?
கையில போட்ட முத்த கருமாரி இறக்குவாளா.
வயத்தில போட்ட முத்த வடக்குத்தியா இறக்குவாளா?
வயத்தில போட்ட முத்த அம்மா வடக்குத்தியா இறக்குவாளா.
அவ அறையில போட்ட முத்த அழகு நாச்சி இறக்குவாளா?
அரையில போட்ட முத்த அழகு நாச்சி இறக்குவாளா.
அவ தொடையில போட்ட முத்த உச்சி மகாளி இறக்குவாளா?
தொடையில போட்ட முத்த உச்சிமகாளி இறக்குவாளா.
அவ முட்டதில போட்ட முத்த அவ முப்பிடாதி இறக்குவாளா?
முட்டதில போட்ட முத்த முப்பிடாதி இறக்குவாளா.
பாதத்தில போட்ட முத்த பத்திரகாளி இறக்குவாளா?
பாதத்தில போட்ட முத்த ஆ பத்திரகாளி இறக்குவாளா.
எம்மா போட்ட முத்த இறக்கிட்டாள.
போட்ட முத்த இறக்கிட்டாளா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ.
இங்க போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ முத்து போட்டு முத்திரக்கு அவ முக்கனையடம் மதியில ஆக்கு வரா அழைக்கு வரா.
முத்து போட்டு முத்து இறக்கி இடமதில ஆக்கு வாரம் அழிக்க வாரம் ஆயிரத்தி எட்டு வாரம் ஏ கொல்லு வாரம் வெல்லு வாரம் ஓடி வரங்கள் வாங்கி கைலாச மலை கடந்து கனகசங்கிலி வருவதம்மா.
அவ ஆயிரத்தி எட்டு வரோம் கொல்லும் மரம் வெல்லும் மரம் கோடி வரங்கள் வாங்கி கைலாச மலை கடந்து கனக சங்கிலி வருவதம்மா நெருப்பாறு வைப்பாரா நேரைகள்லாம் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலு விட்டு ஏகாதசி நாடு விட்டு போஜராஜ பட்டணம்மா புகழ் பெருகி வாராள சீர்காழி சிதம்பரம்மோ தென்மேற்கு அண்ணாமலை மாயவர கும்பகோணம் திருக்கடையூர் பாதையாக மதுரை வழியாக திருமங்கலம் பாதை கூடி கீழ்முகமா வாராள எங்க எங்க போவோம் என்று குளிர்ந்தடித்த ஆட வேணும் என்று குற்றாலம் தன்னதியில அம்மா அருவிக்கர நீராடி அறுபத்தி மூவரையும் குற்றாலநாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் அவ கண்டுமல்ல தான் வணங்கி அவ குற்றாலம் தன்னை விட்டு தென்றல் தவழுகின்ற தென்காசி தன்னதியில ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரையும் கண்டுமல்ல தான் வணங்கி ஏ தென்காசி தன்னை விட்டு ஐடி விளக்கு விட்டு கடையநல்லூர் பாதையாக புளியங்குடி வழியாக வாசுதேவ நல்லூர் விட்டு என் வாராள எட்டு பேரும்
நெருப்பாறு வைப்பாரோ நேரங்கள்லாம் ஒரு துணையா. இருட்டு நாடு கடலை விட்டு ஏகாதேசி நாடு விட்டு போதராஜ பட்டணமா புகழ் பெருகி வாராள. சீர்காழி சிதம்பரமா ஏ தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதையாக மதுரை வழியாக திருமங்கலம் பாதை கூடி வாராள. எங்க எங்க போவோம் என்று ஆட வேண்டும். குற்றாலம் தன்னாதியில அருவிக்கர நீராடி மூவரையும் நாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும் கண்டு மெல்ல தான் வணங்கி குற்றாலம் தன்னை விட்டு தவழுகின்ற தென்காசி தன்னாதியில ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா காசி விஸ்வநாதரையும் கண்டுமெல்ல தான் வணங்கி தென்காசி தன்னை விட்டு விளக்கு விட்டு கடையநல்லூர் பாதையாக புளியங்குடி வழியாக வாசுதேவ நல்லூர் விட்டு
ஆறாள் எட்டு பேரும்
என் தாயான சுந்தராட்சி பத்ரகாளி மாரியம்மா அவ வாசுதேவ நல்லூர் விட்டு அங்கிருந்து பயணமாகி அவ சிவகிரி பாதையாக எங்க எங்க போவோம் என்று இந்த கிருஷ்ணாபுரம் தன்னதியில கிழக்கு முகமாக என் ஊருக்கு மத்தியில கொலுவிருக்க வேணும் என்று ஏ சுந்தராட்சி பத்ரகாளி இருக்கன்குடி மாரியம்மா நிலையமத வாங்குவாளா?
சுந்தராஜி அலி மாரியம்மா தேவநல்லூர் விட்டு இங்கிருந்து பயணமாகி சிவகிரி பாதையாக எங்க போவோம் என்று சன்னதியில வடக்கு முகமாக ஊருக்கு மத்தியில இருக்க வேணும் என்று ராஜி அம்மாளோடு கூடி மாரியம்மா ஏமாத வாங்குவாளா?
ஆண்டுக்கு ஒரு முறையும் அவளை கொடை போட்டு கொடுப்பாரா?
ஆண்டுக்கு ஒரு முறையும் கொண்டு கொடுப்பாரா?
அவன் நம்பி வந்த மக்களுக்கு தாயின் நல்வாக்கு சொல்லுவாளா?
வந்த மக்களுக்கு
நல்வாக்கு சொல்லுவானா?
இந்த கிருஷ்ணாபுரமான நகரத்திலே வந்து ஊருக்கு மத்தியிலே என் சுந்தராட்சி பத்ரகாளி மாரியம்மா நிலையத்தை வாங்கி
ஆமையா ஆ வாங்கி
எத்தனையோ ஊர் இருக்க அத்தனையும் நகரம் கடந்து இந்த கிருஷ்ணாபுரத்திலே நிலையத்தை வாங்கி ஆண்டுக்கு ஒரு முறை குடை போட்டு கொடுக்க நம்பி வந்த மக்களுக்கெல்லாம் நல்வாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து தேடி வந்த மக்களுக்கெல்லாம் திருவாக்கு சொல்லும் தெய்வமாக இருந்து இந்த கிருஷ்ணாபுரத்திலே வாழக்கூடிய மக்களையும் அம்மாளையே தேடி வந்து வணங்கக்கூடிய பக்தர்களையும் போக்குவரத்து மக்களுக்கு காவலாகவும் அமர்ந்து கொண்டு வணங்கி வரக்கூடிய பக்தர்களை எல்லாம் அம்மா ஒரு பயிராக வளரச் செய்து மக்கள் ஒரு பயிராக என் காளியர்கள் சுந்தராட்சி அம்மா வேலியாக காத்து வருகின்றார்.
ஆமா ஆமையா கொடுக்க இருந்து ஆமையா மக்களையும் ஆமையா கொண்டு வளரச் செய்து ஆளே
கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்களுக்கு காமராஜரே. கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழதா எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழதா எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே.
அப்படி சபாஷ் ஐயா. கண்ணில கண்டா கண்ணீர் வருது கரும வீரரே எங்க காமராஜரே
எங்க காமராஜ் ஐயா கண்ணுல கண்டா கண்ணீர் வருது கரும எங்க காமராஜரே.
வீரரே ஜரே.
ஆ ஆ
மத்தியான சாதத்தை மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சாதத்தை மறந்தும் தின்னதில்ல. விதவிதமா உணவு உணவுகளும் கிடைக்குது. பள்ளியில விதவிதமா உணவுகளும் கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு தாமன்றி புது புதுசா திட்டங்களா, புத்தகத்தோடு சாமன்றி புது புதுசா திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே.
அப்படி ஆமையா வீரரே
கண்ணுல கண்டா கண்ணீர் வருது கரும வீரரே எங்க காமராசரே.
கண்ணில கண்டா கண்ணீர் வருது கரும வீரரே வீரரே
கண்ணுல கண்டா கண்ணீர் வருது கரும வீரரே எங்க காமராசரே.
கரும வீரரே எங்க காமராஜரே.
ஆ ஆ.
நீ இருந்த காலத்திலே நான் பிறக்க கூடாதா, நீ இருந்த காலத்திலே நான் பிறக்க கூடாதா. நினைச்சு நினைச்சு தினமும் நானும் ஏங்குறேன், உங்களை நினைச்சு நினைச்சு தினமும் நானும் ஏங்குறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தா, ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தா. எங்க அருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான், எங்க அருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான்.
இரண்டு தான் கதறு வேட்டி ரெண்டு தான். ஆ ஆ
இதுவரைக்கும் எங்கள் வில்லிசையை கண்டுகளித்த மக்களுக்கும் ஆலயத்திற்கு வரவழைத்த ஆலயத்தின் நிர்வாகத்தார் அவர்களுக்கும் பரிசளித்து பாராட்டிய அன்பு உள்ளத்திற்கும் ஒலி ஒலி அமைத்து தந்த உரிமையாளர் அன்னார் அவர்களுக்கும் அதோடு இதுவரைக்கும் நேரம் அழைத்து காவலாக அமர்ந்திருந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் அனைவர்களுக்குமே எங்கள் வில்லிசையின் சார்பாகவே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமையா. ஆமா. உள்ளத்துக்கும் அவர்களுக்கும் ஆமையா அவர்களுக்கும் ஆமையா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.